இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Diesel உதவித்தொகை சேமிப்பு உதவி திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும். இலக்கிடப்பட்ட டீசல் உதவித்தொகை திட்டத்தின் மூலம் சேமிக்கப்படும் தொகை மக்கள் நலனுக்கு, குறிப்பாக பொது போக்குவரத்தை மேம்படுத்துவது மற்றும் ரஹ்மா ரொக்க உதவி திட்டம் போன்றவற்றுக்கு பயன்படுத்தப்படும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். இந்த இலக்கு மானிய திட்டம் மக்களின் வரவேற்பை பெற்றதாக இல்லாவிட்டாலும் இதன் மூலம் ஆண்டுக்கு நானூறு கோடி வெள்ளி வரை சேமிக்க முடியும் என்று நிதி அமைச்சருமான அவர் சொன்னார். அந்த சேமிப்பு தொகை பொது போக்குவரத்து தேவைகளை ஈடு செய்வதற்கு பயன்படும். எஸ்டிஆர் திட்டத்தின் மூலம் தொன்னூறு லட்சம் பயனாளிகளுக்கு நேரடி ரொக்கத் தொகையை வழங்க ஆயிரம் கோடி வெள்ளி தேவைப்படுகிறது. இலக்கிடப்பட்ட மானிய திட்டத்தின் மூலம் கிடைக்கும் அத்தொகை அமைச்சர்களின் அலவன்ஸ் தொகையை உயர்த்துவதற்கோ இதர நோக்கங்களுக்கோ பயன்படுத்தப்படவில்லை என புத்ராஜெயாவில் நடைபெற்ற நிதி அமைச்சின் மாதாந்திர ஒன்று கூடும் நிகழ்ச்சியில் உரையாற்றிய போது அன்வார் கூறினார். வங்கிக் கணக்கு முடக்கத்தை ரத்து செய்ய கோரி துண்டைம் விண்ணப்பம். தமது குடும்பத்தினர் உட்பட நிறுவனங்களின் வங்கிக் கணக்குகளின் முடக்கத்தை ரத்து செய்ய கோரி முன்னாள் நிதி அமைச்சர் துண்டைம் ஜைனுடின் நீதிமன்றத்தில் விண்ணப்பம் செய்துள்ளார். துண்டைம் மற்றும் அவரின் நான்கு பிள்ளைகள் உட்பட இருபத்தி மூன்று பேர் கடந்த ஜூன் ஆறாம் திகதி கோலாலம்பூர் உயர் நீதிமன்றத்தில் விண்ணப்ப மனுவை தாக்கல் செய்துள்ளனர். வங்கிக் கணக்கு முடக்கத்தை மறு ஆய்வு செய்வதோடு அதனை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் முன்வைத்துள்ளனர். இதில் துண்டைமின் மனைவி நைமா கலிட் தவிர பிள்ளைகளும் பதினெட்டு நிறுவனங்களும் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேருந்து நடத்துனர்கள் விலையை உயர்த்தக்கூடாது, அமைச்சர் எச்சரிக்கை. டீசலுக்கான உதவித்தொகை மீட்டுக் கொள்ளப்பட்டதை காரணம் காட்டி பேருந்து நடத்துனர்கள் விலைகளை உயர்த்தக்கூடாது என போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் எச்சரித்துள்ளார். குறிப்பாக பள்ளி, விரைவு மற்றும் சுற்றுலா பேருந்து நடத்துனர்கள் கட்டணத்தை உயர்த்த வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த மூன்று வகையிலான பேருந்து நடத்துனர்களுக்கு டீசல் உதவித்தொகை மீட்பால் எவ்வித பாதிப்பும் இல்லை என்பதை அவர் விளக்கினார். இந்த பேருந்துகளுக்கான ஒரு லிட்டர் டீசல் விலை ஒரு ரிங்கெட் எண்பத்தி எட்டு காசுக்குத்தான் வழங்கப்படுகிறது. எனவே இலக்கிடப்பட்ட டீசல் உதவித்தொகை திட்டத்தை காரணம் காட்டி விருப்பத்திற்கு விலையை உயர்த்த வேண்டாம் என அந்தோணி லோக் அறிவுறுத்தினார்.
பனிரெண்டு வாகனங்களை மோதி தள்ளிய ட்ரெய்லர் லாரி. கூலிம் பாலிங் பிகேஇ நெடுஞ்சாலையில் கட்டுப்பாட்டை இழந்த ட்ரெய்லர் லாரி ஒன்று பனிரெண்டு வாகனங்களை மோதி தள்ளியது. இந்த விபத்தால் காரில் சிக்கிக் கொண்டவர்களை போராடி வெளியில் எடுத்ததாக கூலிம் தீயணைப்பு மீட்புத்துறை தலைவர் ஹமீசுல் அஸ்வான் ஹம்டான் கூறினார். இந்த விபத்தில் நால்வர் காயங்களுக்கு இலக்காகினர். அவர்கள் அனைவரும் உடனடியாக கூலிம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் இந்த விபத்தினால் அந்த நெடுஞ்சாலை முழுவதும் கடுமையான சாலை நெரிசல் நிலை ஏற்பட்டது. மோட்டார் சைக்கிளை திருட முயன்ற ஆடவர் கைது. ஷா அலாம் கிளான்மெரி தொழில்பேட்டை பகுதியில் மோட்டார் சைக்கிளை களவாட முயன்ற ஆடவர் கையும் களவுமாக பிடிபட்டுள்ளார். நேற்று மதியம் அவர் மோட்டார் சைக்கிளை திருட முயற்சித்த போது பொதுமக்கள் மற்றும் பாதுகாவலர்கள் இணைந்து அவரை பிடித்துள்ளனர். இச்சம்பவத்தின் காணொலி டிக்டாக் தளத்தில் வைரலாகி வருகிறது. தகவல் கிடைத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அந்த ஆடவரை கைது செய்யும் காட்சிகள் அக்காணொலியில் இடம்பெற்றுள்ளது. கொடுமைப்படுத்தப்பட்ட ஐந்து வயது சிறுமி மரணம், கணவன் மனைவி கைது. இப்போ தமான் மல்கோஃபில் பெற்றோரால் கொடுமைப்படுத்தப்பட்டதாக நம்பப்படும் ஐந்து வயது சிறுமி உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பந்தப்பட்ட சிறுமி கொடுமைகளுக்கு இலக்கானதை தொடர்ந்து இப்போ ராஜா பெர்மைசூரி பைனுன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். பின்னர் அச்சிறுமி உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர் என்று மாவட்ட போலீஸ் தலைவர் அபாங் ஜைனல் அபிடின் கூறினார். இதனால் அறுபத்தி ஆறு வயதுடைய கணவர் மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய மனைவி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அச்சிறுமியின் பிறப்புறுப்பு உட்பட பல இடங்களில் காயங்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட கணவன் மனைவி அச்சிறுமியை தத்தெடுத்து வளர்ப்பதாக நம்பப்படுகிறது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.